நம்ம தமிழ் சினிமாக்கள்ல நடிக்கக்கூடிய லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்களுடைய படங்கள் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி எக்ஸ்பெக்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அவங்களுக்குமே சில படங்கள்ல ஏண்டா நடித்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஃபீலிங் இருந்திருக்கு. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி அவங்க தெரியாதனமாக எதுக்குடா இந்த மூவி நடித்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ணின ஒரு முக்கியமான மூவி அப்படின்னா ஏஆர் முருகதாஸ் அவருடைய டைரக்ஷன்ல சூர்யா, அசன், நயன்தாரா இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த 2005 வெளியான கஜினி படத்தை சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா என்னுடைய கேரக்டர் சொல்லப்பட்ட விதத்துல இந்த படத்துல அமையல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல நான் ரொம்ப மோசமாகவே சித்தரிக்கப்பட்டிருக்கேன். ஆனா இதை பத்தி யார்கிட்டையும் புகார் செய்ய விரும்பல. ஏன்னா என்னுடைய லைஃப்ல இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஆர் முருகதாஸ் அவர் சொல்லும்போது எனக்கு ஒரு நபரை பிடிக்கும் அல்லது பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக படத்துல ஒரு கேரக்டரை குறைக்கவோ இல்ல மிகைப்படுத்தவோ முடியாது. சில சமயங்கள்ல நமக்கு பிடிக்காத நடிகர்களுக்கு நல்ல கதாபாத்திரங்களை கொடுத்திருப்போம், பிடிச்சவங்களுக்கு சிறிய கதாபாத்திரம் தான் கிடைச்சிருக்கும். அது நம்ம கையில இல்ல அப்படிங்கிற மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் கஜினி படத்துல நயன்தாரா அவங்களுடைய ஆக்டிங் எப்படி, உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.